ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். முந்தைய ஆண்டு வினாக்கள். சரியா? மூன்று பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. சரியா? பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, அதுபோல, பி எனவே, சி ஏனெனில், டி மேலும் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். சரியா? எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம்னு தான் வரும். ரெண்டாவது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும் டேஸ் அவை நாம் வாழ்வை வளமாக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, ஆகவே, பி ஏனெனில், சி எனவே, டி அதனால். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். ஏனெனில், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும்னு வரும். சரியா? மூன்றாவது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுன்னு கேட்டிருக்காங்க. நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பினு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, அதனால், பி ஆகையால், சி எனவே, டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதனால். சரியா? நேற்று நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின அப்படின்னு ஆன்சர் வரும். சரியா? நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். சரியான இணைப்புச் சொல்லை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஏ பாருங்க, ஏனெனில், பி அதனால், சி இல்லை என்றால், டி மேலும். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அஞ்சாவது கொஸ்டின், சரியான இணைப்பு சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப டேஸ் 2 நாட்கள் ஆகும் என்றார். ஏ மேலும், பி அதனால், சி இல்லையெனில், டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னதான்? ஏ தான் வரும். சரியா? என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும். சரியான ஆன்சர் ஏ. ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இணைப்புச் சொல்லை தருக. செல்வத்தின் பயன் ஈதல் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஏ பாருங்க, எனவே, பி இல்லை என்றால், சி மேலும், டி அதுபோல. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எனவே தான். சரியா? செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். சரியா? ஏழாவது கொஸ்டின் பாருங்க. சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. ஏ பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது, ஏனெனில் ஏரி குளங்கள் நிரம்பின. பி நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. சி பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது, அதுபோல ஏரி குளங்கள் நிரம்பின. டி பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது, இருந்த போதிலும் ஏரி குளங்கள் நிரம்பின. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். நேற்று கனமழை பொழிந்தது, அதனால், சரியா, ஏரி குளங்கள் நிரம்பின. Answer B. எட்டாவது கொஸ்டின், சரியான இணைப்பு சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். எனவே டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். ஆன்சர் பாருங்க, ஏ ஏனெனில், பி அதனால், சி ஆகையால், டி அதுபோல. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பாதவர், அந்த மாதிரி வரும். ஒன்பதாவது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஏ பாருங்க, அதுபோல, பி மேலும், சி ஏனெனில், டி அதனால். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா?
பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். 10வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க அதனால், பி அதுபோல, சி எனவே. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? ஆன்சர் ஏ தான், அதனால் தான் வரும். சரியா? தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு அப்படின்னு வரும். சரியா? அடுத்த கொஸ்டின் 11, சரியான இணைப்பு சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியா? ஏ பாருங்க ஏனெனில், பி ஆகையால், சி அதனால், டி அதுபோல. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், ஏனெனில் வரும். சரியா? ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. 12வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். ஏ உடனே, பி அதனால், சி மேலும், டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன், அந்த மாதிரி வரும். சரியா? 13வது கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஸ் எங்களால் விளையாட முடியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, மழை நன்கு பெய்தது ஏனென்றால் எங்களால் விளையாட முடியவில்லை. பி மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்தது மேலும் எங்களால் விளையாட முடியவில்லை. டி பாருங்க, மழை நன்கு பெய்தது ஏனெனில் எங்களால் விளையாட முடியவில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா? மழை நன்கு பெய்தது எனவே, சரியா, எங்களால் விளையாட முடியல, அந்த மாதிரி தான் வரும். 14வது கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஸ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறேன்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க எனவே, பி ஆகையால், சி அதுபோல, டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா? ஏனெனில். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. சரியா? 15வது கொஸ்டின், தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. ஏ பாருங்க, அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. பி நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. அடுத்து பாருங்க, சி என்ன சொல்லியிருக்காங்க? எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். டி கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் தான் மரங்கள் மழைக்கு அடிப்படை. சரியா? சரியான ஆன்சர் ஏ.
16வது கொஸ்டின், சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. முருகன் படித்து முடித்து விட்டான் டேஸ் முகிலன் படிக்கவில்லை. சரியா? ஏ பாருங்க, ஆனால், பி அதனால், சி ஏனெனில், டி ஆகையால். சரியான ஆன்சர் பற்றி ஆன்சர் ஏ தான். இப்போ முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை, அந்த மாதிரி வரும். சரியா? இணைப்பு சொல்லோட சேர்த்து எழுதையில். 17வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராஜர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி டேஸ் நடைபெறுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், ஏ எங்கு, பி ஏன், டி சி எதற்காக, டி எவ்வாறு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது அப்படின்னு தான் நம்ம ஒரு ஆள்கிட்ட கேட்கையில் கேட்போம். சரியா? ஆன்சர் ஏ. 18வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. சரியா? பாருங்கள், ஏ பாருங்கள், என்னென்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கு பயனின்றி அழியும்னு கொடுத்துருக்காங்க. அதோட குறள் கொடுத்து அதோட அர்த்தம் என்ன, இந்த இடத்துல எது வரும்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஏ பாருங்க, ஏனெனில், பி அதுபோல, சி ஆகையால், டி அதனால். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சரியா பி தான். அதுபோல. சரியா? அதுபோல் நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும், அந்த மாதிரி வரும். அடுத்து 19வது கொஸ்டின், பல தொழில்கள் இயங்கினாலும் உலகம் ஏற்கு பின்னாலேயே போகும். வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. சரியான இணைப்புச் சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, எனவே, பி அதனால், சி ஆகையால், டி அதுபோல. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா? பாருங்க, பல தொழில்கள் இயங்கினாலும் உலகம் ஏற்கு பின்னாலேயே போகும், அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது, அந்த மாதிரி வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், 20வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பம் நேரிடும். ஏ ஏனெனில், பி இல்லை என்றால், சி அதனால், டி ஆகையால். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பம் நேரிடும். சரியா? அடுத்து 27வது கொஸ்டின், 21வது கொஸ்டின், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, அதனால், பி ஆகையால், சி எனவே, டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். ஆகையால். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும், அந்த மாதிரி வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்யதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். சரியா? இது மறுபடியும் ஒரு ரிப்பீட் கொஸ்டின் பார்த்தா தான். ஏ பாருங்க, மேலும், பி ஆகையால், சி ஏனெனில், டி எனவே. சரியா? ஏன் ஆகையால். சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆகையால். ஆகையால் அவர் எளிமையை விரும்பியவர் அப்படின்னு வரும். 23வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எது? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்போடு முடிந்து விடுகிறது. ஏ பாருங்க அதனால், பி அதுபோல, சி ஏனெனில், டி எனவே. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போதும் அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்போடு முடிந்து விடுகிறது, அந்த மாதிரி வரும். 24வது கொஸ்டின், அழைப்பு மணி டேஸ் கயல்விழி கதவை திறந்தார். ஏ ஒலித்தது, பி ஒலித்து, சி ஒலித்ததால், டி ஒலிக்கும். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், ஒலித்ததால். சரியா? அழைப்பு மணி ஒலித்ததால் தான் கயல்விழி கதவை திறந்தார், அந்த மாதிரி வரும் ஆன்சர் சி. அடுத்து 25வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம் டேஸ் நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். ஏ பாருங்க எனவே, பி ஏனெனில், சி ஆகையால், டி எனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். எனவே, எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். சரியா? அடுத்து 26வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏ பாருங்க எனவே, பி ஆகையால், சி மேலும், டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, அந்த மாதிரி வரும். சரியா? 27வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நவில்தோறும் நூல் நயம் போல் பயில்தோறும் பண்புடையார் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு. சரியா? அடுத்து செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. ஏ பாருங்க எனவே, பி ஆகையால், சி அதுபோல, டி ஏனெனில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், அதுபோல தான் வரும். சரியா? நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது, அதுபோல செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியதுன்னு வரும். சரியா? மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.